முதல் முறையாக தங்கள் ஊருக்கு கிடைத்த பொது போக்குவரத்து வசதி. பெண் ஒருவர் சாலையில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி மினி பேருந்தில் ஏறிய நெகிழ்ச்சி சம்பவம். அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியத்திற்குட்பட்டது பாளையக்குடி ஊராட்சி. இந்த ஊராட்சிக்கு உட்பட்டது வாளரங்குறிச்சி கிராமம். இங்குள்ள ஆதி திராவிடர் தெருவுக்கு இதுநாள் வரை நேரடி போக்குவரத்து சேவை என்பதே கிடையாது. குறுகலான தெருக்களும் சாலை வசதியும் இல்லாததால் போக்குவரத்து வசதி இல்லாத சூழல் இருந்தது. இதனால் இப்பகுதி மக்கள் இரண்டு கிலோமீட்டர் நடந்தோ அல்லது இருசக்கர வாகனத்தில் பயணித்தோ அருகிலுள்ள பாளையக்குடி சென்றே பேருந்தில் பயணிக்கும் நிலை இருந்து வந்தது. இந்நிலையில் இன்று அரியலூரில் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் sivasankar முப்பத்தி ஒரு நீட்டிக்கப்பட்ட புதிய மற்றும் பழைய வழித்தடங்களில் மினி பேருந்து சேவையை தொடங்கி வைத்தார். அதில் ஒன்றுதான் அரியலூர் முதல் வாளரக்குறிச்சி வரையிலான மினி பேருந்து சேவை. இன்று மதியம் அரியலூரிலிருந்து வாளரக்குறிச்சி ஆதிதிராவிடர் தெருவுக்கு முதன் முதலாக வந்த மினி பேருந்தை அப்பகுதி பொதுமக்கள் கற்பூரம் ஏற்றி வரவேற்று மகிழ்ந்தனர். பின்னர் தங்களது நெடுநாள் கோரிக்கை நிறைவேறிய நிகழ்ச்சி தருணத்தில் மினி பேருந்தில் ஏறி அமர்ந்து பயணித்து மகிழ்ந்தனர். அப்போது பெண் ஒருவர் தங்கள் பகுதிக்கு முதன் முதலாக பேருந்து வசதி கிடைத்ததை எண்ணி பேருந்து முன்பாக சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கியது காண்போரை நெகிழச் செய்தது.
எனக்கு துவக்கி வச்சவர் அவர் தான்.
பிச்சுக்கலாம், நம்ம ஊர்ல போய் பிச்சுக்கலாம்.
அண்ணா, இந்த பாப்பா பத்த முடியாது. இந்த பாப்பா.